இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
டிஆர்பி ரேட்டிங்கில் முன்னணியில் இருந்துட்டு வர இந்த சீரியலில் தமிழ்ச்செல்வி அப்படின்ற நாயகி கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வரவங்க தான் ஸ்வேதா. இவங்களுக்கு சமூக வலைதளங்களில் ரசிகர்கள் அதிகம். விஜய் டிவியோட சின்ன மருமகள் சீரியலில் ஹீரோயினாக நடிச்சிட்டு வர நடிகை ஸ்வேதாவுக்கு திருமணம் ஆகிடுச்சு அப்படின்னும் அவரோட கணவர் நான் தான் அப்படின்னு சொல்லியிருக்கிற ஒருத்தர் என்னோட பெயர் அஜித்குமார், அவங்களோட பெயர் ஜெய்ஸ்ரீ அப்படின்னு சொல்லியிருக்காரு. விஜய் டிவி சீரியல்களுக்கு ரசிகர்கள் மத்தியில் பெரிய வரவேற்பு கிடைச்சிட்டு வருது. அதே போல ஒவ்வொரு சீரியல்லையும் புதுசு புதுசா நடிகர் நடிகைகள் அறிமுகமாகிட்டு வராங்க. குறிப்பா இன்ஸ்டாகிராம் உள்ளிட்ட வலைதளங்கள் மூலமா பிரபலமான பலருமே தற்பொழுது விஜய் டிவியில கமிட் ஆகிட்டு வராங்க. அந்த வகையில கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு விஜய் டிவியில தொடங்கின சின்ன மருமகள் சீரியல்ல ஹீரோயினா நடிச்சிட்டு வரவங்க தான் ஸ்வேதா. நவீன்குமார் ஹீரோவா நடிச்சிட்டு வர இந்த சீரியல்ல மாமனார் கேரக்டர்ல ஓஏ கே சுந்தர் நடிச்சிட்டு வராரு. கல்வியோட முக்கியத்துவம் மற்றும் குடும்பத்தில் நடக்கிற பிரச்சனைகளை மையமா வச்சு திரைக்கதை அமைக்கப்பட்டிருக்க இந்த serial ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பை பெற்றுட்டு வருது. மேலும் டிஆர்பி ரேட்டிங்ல முன்னணியில இருந்துட்டு வர இந்த சீரியல்ல தமிழ்ச்செல்வி அப்படின்ற நாயகி கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு வரவங்க தான் ஸ்வேதா. இவங்களுக்கு சமூக வலைதளங்கள்ல ரசிகர்கள் அதிகம். ஸ்வேதாவுக்கு திருமணம் ஆகல அப்படின்னு சொல்லப்பட்ட நிலையில அவங்களோட கணவர் நான் தான், என்னோட பெயர் அஜித்குமார், ஸ்வேதாவோட நிஜ பெயர் ஜெய்ஸ்ரீ அப்படின்னு ஒருத்தர் சொல்லியிருக்காரு. ஒரு பிரபல யூடியூப் சேனலுக்காக அவர் கொடுத்திருக்க பேட்டியில பொன்னியின் செல்வன் படம் பார்க்கும் பொழுதுதான் எங்களுக்குள்ள காதல் வந்தது. நான் படம் பார்க்க போனேன், அவரையே தான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். எங்களுக்குள்ள காதல் இருந்தது. நான் தான் முதல்ல காதலை வெளிப்படுத்தினேன். எனக்கு கடந்த காலம் இருந்தது. ஊர்ல பிஸ்னஸ் செஞ்சு லாஸ் ஆகிடுச்சு. அதனால என் குடும்பத்துல என்னை யாருமே மதிக்கல, குறிப்பா என்னை நம்பல. அந்த நேரத்துல என்னை நம்பினது ஸ்வேதா மட்டும்தான். மே ஒன்னு தொழிலாளர் தினத்துல தான் அவங்க கிட்ட ப்ரப்போஸ் செஞ்சேன். அதுக்கப்புறம் அவங்களோட வீட்டுல மாப்பிள்ளை பார்க்க முயற்சி செஞ்சதுனால ஸ்வேதா என்னை வீட்டுல வந்து பேசுமாறு சொன்னாங்க. நான் போய் பேசும்பொழுது பெரிய பிரச்சனை ஆகிடுச்சு. அப்போ ஸ்வேதா நம்ம வாழ்க்கையை நம்ம பார்த்து கொள்ளலாம் அப்படின்னு சுதந்திர தினத்துல என்னை அழைச்சிக்கிட்டு வந்துட்டாங்க. எங்களுக்கு உறவினர்கள் நண்பர்கள்னு யாருமே உதவி செய்யல. நாங்க கோயம்புத்தூர் போயிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிட்டோம். அதுக்கப்புறம் ஹோட்டல்ல தங்கியிருந்தோம். சுத்தமா பணம் இல்லை. இன்ஸ்டாவில் ப்ரமோஷன் போய் பணத்தை ரெடி பண்ணோம். இன்ஸ்டாகிராம் மூலமாக தான் அவங்களுக்கு serial வாய்ப்பு கிடைச்சிருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல எல்லாம் மாறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நாங்களே திரும்பவும் திருமணம் செஞ்சுக்குவோம். என் பெயர் ஆதியும் இல்லை, அவங்க பெயர் ஸ்வேதாவும் இல்லை. மீடியாவுக்காக நாங்கள் பெயரை மாற்றி வச்சுக்கிட்டோம். என் பெயர் அஜித்குமார், அவங்க பெயர் ஜெய்ஸ்ரீ. ஷூட்டிங்குக்காக வெளியே போகும்பொழுது பாஸ்போர்ட்ல அந்த பெயர் வரும்பொழுது தான் எங்களோட உண்மையான பெயர் ஞாபகத்துக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.